பரிசுத்த வேதாகமம் அறிவோம் 170. பரிசுத்த வேதாகமம் ஒரு சரித்திரமா? உலகில் பிரம்மாண்டமான விலங்கு டைனோசரஸ் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்கிறது. பைபிள் என்ன சொல்கிறது? ஹாலிவுட் சினிமாவில் ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான மிக பிரம்மாண்டமான விலங்குதான் இந்த டைனோசரஸ். 1993ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த விலங்கை பற்றி தெரியாத நமக்கு இந்த படத்தின் சைவ மற்றும் அசைவ ஜீவராசியாக ஜுராசிக் பார்க்கில் வலம் வந்து கோடி கோடிகளை குவித்த இந்த விலங்கு இதோ உலகில் இந்த பிரம்மாண்ட விலங்கு உயிரும் உடலுமாக வாழ்ந்திருக்கிறது என்பது வரலாறு சொல்லும் உண்மை. ஆனால் பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்ததாக கூறப்படுவதில் நமக்கு ஒரு சில நெருடல். ஏனெனில் நம்முடைய முன்னோர்களான 7வது 8வது தலைமுறை தாத்தா பாட்டிகளை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருக்கும் நமக்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த டைனோசரஸ் வாழ்ந்ததாக சொல்லிக் கொண்டிருப்பது ஒரு பிதற்றலாகவே இருக்கிறது. கர்த்தர் இருளாக இருந்த இந்த உலகை 6 நாட்களுக்குள் படைத்து 7வது நாள் ஓய்ந்திருந்தார் என்பதை பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடுகின்ற வருடங்களை கணக்கிடும் போது கடவுளின் படைப்பிலிருந்து இப்போது நாம் 6000 வருடங்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அறிவியலின் காலம் தலையெடுக்க தொடங்கியதிலிருந்து, அதாவது கிபி 1859ஆம் ஆண்டு சார்லஸ் ராபர்ட் டார்வின் என்ற அறிவியல் அறிஞர் பரிணாம வளர்ச்சியை பற்றி பரிசுத்த வேதாகமத்தின் படைப்பிற்கு எதிராக சொன்ன கருத்திலிருந்துதான் இந்த மில்லியன் ஆண்டுகள் என்று இந்த உலகம் பிதற்றத் தொடங்கி இருக்கிறது. டார்வினுக்கு முன் வாழ்ந்த பெரிய பெரிய ஜாம்பவான்கள் பரிசுத்த வேதாகமத்தை அழிக்க நினைத்து தோல்வியுற்று இருக்கும் போது டார்வின் மட்டும் பரிசுத்த வேதாகமத்தின் கருத்தை மாற்றிச் சொல்ல முடியுமா என்ன? சத்யபால் சிங், மத்திய மனித வள மேம்பாட்டு துறை இணை அமைச்சர், கல்வித்துறையில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். அவுரங்காபாத்தில் அகில இந்திய வைதிக சம்மேளன என்ற ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது டார்வின் பரிணாம வளர்ச்சி கோட்பாடு அறிவியல் ரீதியாக தவறானது, நிரூபிக்கப்படாத ஒன்று, அதை கல்வி பாடத்திலிருந்து நீக்க வேண்டும், மாற்றம் கொண்டு வர வேண்டும். மனிதன் எப்போது மனிதனாகவே இருந்துள்ளான், குரங்கு மனிதனாக மாறியதாக நம் முன்னோர்கள் எங்கும் குறிப்பிடவில்லை, யாரும் அப்படி ஒரு நிகழ்வை பார்த்ததாகவும் கூறவில்லை என்பதாக அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த கருத்துக்கள் ஒரு புறம் இருக்கட்டும், நாம் நம்முடைய பகுதிக்கு வந்து விடுவோம். டைனோசரஸ் என்ற விலங்கு உண்மையில் வாழ்ந்திருக்கிறதா? அதற்கான அறிகுறி இந்த உலகில் எந்த ஒரு பகுதியிலாவது தென்படுகிறதா என்று அலசி ஆராயும் போது ஆஸ்திரேலியாவில் உலகின் மிகப்பெரிய டைனோசரஸ் காலடி தடம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்றும் அதன் பிரம்மாண்டமான காலடி தடம் 5 அடி 9 அங்குலம் நீளமுள்ளதாக இருந்ததை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். ஆஸ்திரேலியாவின் பொலிவியாவில் நீண்ட கழுத்துள்ள சவுரோபோட் வகையான டைனோசரின் 3 அடி 9 அங்குலம் நீளமுள்ள காலடி தடம் கண்டுபிடிக்கப்பட்டதே இதுவரையில் கண்டுபிடிப்புகளில் இது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் மேற்கு ஆஸ்திரேலியாவின் டேம்பியன் தீபகற்பத்தில் 5 அடி 9 அங்குல நீளமுள்ள டைனோசரஸின் காலடி தடத்தை ஆய்வாளர்கள் குழு தற்போது கண்டுபிடித்துள்ளது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள டைனோசரஸ் காலடி தடத்திலேயே இதுதான் மிகப்பெரியதாகும். இதுவும் நீண்ட கழுத்துள்ள சௌரோபோட் வகை டைனோசரஸின் காலடி தடம் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சௌரோபோட் வகை டைனோசர்கள் உலகில் வாழ்ந்திருக்கிறது என்பது உறுதியாக தெரிகிறது. அதாவது ஒரு மனிதன் படுத்து உறங்க கூடிய அளவிற்கு அதன் கால் தடமே கிட்டத்தட்ட 6 அடி இருந்தால் அந்த டைனோசர்களின் உயரத்தையும் நீளத்தையும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. டைனோசர்கள் குறித்தான சில சுவராசியமான தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் நிரம்பி கிடக்கின்றன. கடந்த 2017ஆம் ஆண்டில் ஸ்பெயின் நாட்டின் காசலான் மாகாணத்தில் அமைந்திருக்கும் புரதான நகரங்களில் ஒன்றான மொரோலியாவில் கிட்டத்தட்ட 20 மீட்டர் நீளமுள்ள டைனோசர் ஒன்றின் எலும்புகள் கண்டறியப்பட்டன. அதில் மொத்தம் 80 எலும்புகளை கண்டுபிடித்துள்ளனர் ஆய்வாளர்கள். அந்த எலும்புகள் பிராக்கியாரஸ் என்னும் பேரின வகையை சேர்ந்த சரோபாட் வகை டைனோசர் ஒன்றின் எலும்புகள் என வகைப்படுத்தப்பட்டன. நீண்ட கழுத்துள்ள ஹெர்பிவோரஸ், அதாவது டைனோசர்கள் தாவர பட்சிகளாக தான் இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பூமியில் வாழ்ந்த எச்சங்களை அதிகமாக கொண்டுள்ள வகையும் இந்த சரோபோட் டைனோசர் தான் இனம்தான். டைனோசர்கள் வாழ்ந்த கண்டம் பாஞ்சியா என்று அழைக்கப்படுகிறது. அக்காலகட்டத்தில் கண்டங்கள் பெரும்பான்மையாக பிரிவடையாமல் இருந்தனவாம். பயங்கரமான பற்களை கொண்ட பல்லி என்கிற அர்த்தம் தொனிக்க டைனோசர் என்கிற பெயரினை ரிச்சர்ட் ஓவன் என்கிற இங்கிலாந்து அறிவியலாளர் 1842ஆம் ஆண்டில் இவற்றிற்கு பொது பெயராக சூட்டினார். ஆனால் வேதத்தில் இந்த விலங்கிற்கு தேவன் சூட்டிய பெயர் என்ன பெயர் என்று பார்ப்போம். தமிழகத்திலும் டைனோசர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு வகையான டைனோசருக்கு திராவிடோசோர்ஸ் என்கிற பெயர் இருந்தது. அதன் காரணமாக கூட இருக்கலாம். அசு கோஸ்லா என்னும் பேராசிரியர் இந்தியாவில் கண்டறியப்பட்ட ஒரு வகை டைனோசரஸுக்கு ராஜசுரஸ் என்று பெயரிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று பனியால் உறைந்து போயிருந்த அண்டார்டிகா பகுதியிலும் டைனோசர்கள் உலாவி இருக்கின்றன. கிரிட்டாசியஸ் காலத்தில் அண்டார்டிகாவில் பனி கட்டிகள் இல்லாமல் காடாக இருந்துள்ளது. அக்காலகட்டத்தில் அங்கு டைனோசர்கள் வாழ்ந்துள்ளனவா. அமெரிக்காவில் கொலரோடா மாகாணத்தில் Morrison Fossil Area National Landmark என்கிற பூங்கா அமைந்துள்ளது. இங்கு இயற்கையாகவே 1.5 மைல் தூரத்திற்கு பதிந்து போயிருக்கும் டைனோசர்களின் படிமங்களை நாம் தொட்டுணர முடியும். அபடோசாரஸ், ஸ்டெகாசாரஸ், அல்லோசாரஸ், டிப்ளோடோக்ஸ் ஆகிய டைனோசர்களின் படிமங்களாக இருந்திருக்க வேண்டும். மேலும் 1937ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட சாய்வான பாறைகளில் தாவரங்களை மட்டும் உண்டு வாழ்ந்த யுகுவனோடான் என்கிற டைனோசரின் காலடி தடங்கள் புதை படிமங்களாக பதிந்துள்ளது. இந்த டைனோசர்கள் மையமாக வைத்து எடுத்த ஜுராசிக் பார்க் திரைப்படங்களில் இந்த டைனோசர்கள் தாவர உண்ணிகளாகவும் அசைவ உண்ணிகளாகவும் நம்மை மகிழ்வுக்கு எடுத்த திரைப்படம் எடுத்திருக்கிறார்கள்.
உண்மையில் இந்த டைனோசர்கள் தாவர உண்ணிகளாக இருந்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நாம் வாழ்நாளில் பார்த்து கொண்டிருக்கும் பிரம்மாண்டம் உருவம் கொண்ட யானைகள் தாவர உண்ணிகளாக இருக்கின்றன என்பது நமக்கு தெரியும். ஆனால் பிற்காலத்தில் டைனோசர்கள் என்ற உயிரினம் அழிந்தது போலவே யானை என்கிற உயிரினங்களும் அழிந்து போனால் இந்த பிரம்மாண்டமான உருவம் கொண்ட யானைகள் ஊகத்தின் அடிப்படையில் சைவ அசைவ உண்ணிகளாக இருந்தது என்று சொல்லப்பட்டால், யானையை பார்த்திராத நமக்கு பின் வரும் சந்ததியினர்கள் இதை நம்பி அசைவ உண்ணி என்று நம்பித்தான் விடுவார்கள். இது நிதர்சனமான உண்மை. இதை போலத்தான் டைனோசர்களை பற்றி அசைவ உணவு சாப்பிடுவதாக திரித்து சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அது சரி, இந்த டைனோசர்கள் இந்த உலகில் வாழ்ந்திருக்கின்றன என்பது உறுதியாக சரித்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தர் இந்த உலகை படைத்து அதில் ஜீவராசிகளை உருவாக்கினார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லும் போது இந்த டைனோசர்களை கர்த்தர் உண்டாக்கினாரா? இதை பற்றி பரிசுத்த வேதாகமத்தில் என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது? யோபு அதிகாரம் 40 இறைவசனங்கள் 15-இலிருந்து 24 முடிய. இப்போதும் பிகேமோத்தை நீ கவனித்துப்பார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன், அது மாட்டைப் போல் புல்லை தின்னும். இதோ அதனுடைய பெலன் அதன் இடுப்பிலும் அதன் வீரியம் அதன் வயிற்றிலும் வயிற்றின் நரம்புகளிலும் இருக்கிறது. அது தன் வாலை கேதுரு மரத்தைப் போல் நீட்டுகிறது, அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது. அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தைப் போலவும் அதன் அஸ்திகள் இரும்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது. அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை. அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார். காட்டு மிருகங்கள் யாவும் விளையாடுகிற மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கும். அது நிழலுள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உலையிலும் படுத்துக்கொள்ளும். தலைகளின் நிழல் அதை கவிந்து நதியின் அலரிகள் அதை சூழ்ந்து கொள்ளும். இதோ நதி புரண்டு வந்தாலும் அது பயந்தோடாது. யோர்தான் நதி எத்தனை தண்ணீர் அதன் முகத்தில் மோதினாலும் அது அசையாமல் இருக்கும். அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யார் பிடிக்க கூடும்? மூக்கணாங் கயிறு போட அதன் மூக்கை யார் குத்தக்கூடும்?
இந்த பிகோமோத் விலங்கை ஒரு சிலர் நீர் யானைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள். கண்டிப்பாக அது நீர் யானையாக இருந்திருக்க முடியாது. ஏனெனில் நீர் யானையின் வால் மிகவும் சிறியதாக இருக்கும். ஆனால் பரிசுத்த வேதாகம் பிகேமோத்தின் வாலை குறிப்பிடும்போது அது தன் வாலை கேதுரு மரத்தை போல் நீட்டுகிறது. இந்த கேதுரு மரம் லெபனான் நாட்டின் தேசிய கொடியில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த மரம் 100லிருந்து 130 அடி உயரமும் 6 அடி அகலமும் கொண்டதாக இருக்கும். இந்த விலங்கின் வாலை கர்த்தர் கேதுரு மரத்தின் உயரத்திற்கு ஒப்பிட்டு சொல்கிறார். அதன் வாலே 100 அடிக்கு மேல் இருந்தால் அதன் மொத்த உருவத்தின் நீளம் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. பரிசுத்த வேதாகமம் கற்பனை கதை அல்ல, இது ஒரு சரித்திர புத்தகம். இந்த புத்தகத்தில் நடந்ததாக குறிப்பிட்டிருக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் இந்த உலகில் நடந்ததென நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பரிசுத்த வேதாகமம் என்பது கட்டுக்கதைகளின் தொகுப்பு அல்ல. இது நடந்த முடிந்த உண்மை நிகழ்வுகளை விளக்கி கூறும் ஒரு சரித்திர புத்தகம். மத்தேயு அதிகாரம் 24 இறைவசனம் 14, ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். அன்பிற்குரியவர்களே, பரிசுத்த வேதாகமம் இப்போது உலகெங்கும் சாட்சிகளோடு பிரசங்கிக்கப்படுகிறது. எபிரேயர் அதிகாரம் 4 இறைவசனம் 12, சொன்னபடி தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாய் இருக்கிறது. மத்தேயு அதிகாரம் 24 இறைவசனம் 35, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ